இனிக்கும் திருப்புகழ் நாற்பது சாந்தமிழ். சாந்தமில் மோகவெறி காந்திய வாவனில மூண்டவி யாத சமய விரோத சாங்கலை வாரதியை நீந்த ஒனாதுலகர் தாந்துணை யாவரென மடவார் மேல் ஏந்திள வார்முளரி சாந்தனி மார்பினோடு தோய்ந்துருகா அறிவு தடுமாறி ஏங்கிட ஆறுயிரை வாங்கிய காலன் வசம் யான் தனி போய்விடுவது இயல்போதான். காந்தளின் நானகரமான் தரு கானமையில் காந்த விசாக சரவணவேலே காண்டகு தேவர்பதி ஆண்டவனே சுருதி ஆண்டகை ஏ பிவமின் மணவாளா. வேந்தகு மாரகுக சேந்த மயூரவட வேங்கட மாமலையில் உறைவோனே. வேண்டிய போதடியர் வேண்டிய போகமது வேண்ட போராதுதவு பெருமாளே.